மாணவர்களை செதுக்கும் சிற்பி ஆசிரியர். ஒரு பிரபலமான பள்ளி. அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியரை, ஹெட்மாஸ்டரை பார்க்கறதுக்காக ஒரு வயசான பெரியவர் போகிறார். ஆனால் பார்த்தா அன்னைக்கு அந்த பள்ளிக்கூடமே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அந்த ஹெட்மாஸ்டரோ, சார் நாங்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலையில் இருக்கோம், தயவு செய்து நீங்கள் இன்னொரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறச்ச, இன்னைக்கு எங்கள் பள்ளிக்கு இன்ஸ்பெக்ஷன் சார், ஆய்வு, அதுக்காக எஜுகேஷ்னல் ஆஃபீஸர்லாம் வரப்போகிறார், கல்வி அதிகாரி வரப்போகிறார், அது தயவு செய்து இப்போ நீங்கள் கிளம்பிடுங்க சார் அப்படின்னு சொல்கிறார். பெரியவரும் சரி அப்படின்னு அந்த பள்ளியை விட்டு வெளியில் வரலாம் அப்படின்னு வர்றச்ச அங்கே சர்ன்னு ஒரு கார் வந்து நிற்கிறது. அந்த கார்லேருந்து கல்வி அதிகாரி இறங்குறார். கல்வி அதிகாரியை வரவேற்க உடனே அந்த பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள், முதல்வர், அந்த தலைமை ஆசிரியர் எல்லாரும் ஓடி வர்றாங்க வரவேற்கிறதுக்கு. அந்த கல்வி அதிகாரி கார்லேருந்து இறங்கினதும் இந்த வயசான பெரியவரை பார்த்துடுறார். பார்த்ததும் அந்த தலைமை ஆசிரியர், முதல்வர், ஆசிரியர்கள் இவங்களை யாரையும் கவனிக்காம நேராக போய் இந்த வயசான பெரியவரோட காலில் விழறார். இவங்க எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறச்ச அந்த கல்வி அதிகாரி இந்த வயசான பெரியவர்கிட்ட சொல்றாரு, ஐயா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா ஐயா, நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறார். அந்த பெரியவரும் தெரியலையே தம்பி அப்படின்னு சொல்றார். உடனே அந்த கல்வி அதிகாரி சொல்றார், ஐயா நான் உங்கள் ஸ்டூடெண்ட், நான் உங்களோட மாணவன். அது மட்டும் இல்லை, நான் ஒரு சம்பவத்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிச்சயமாக என்ன ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பள்ளி பருவத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறார். இந்த வயசான பெரியவர் அந்த நாளில் அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த ஒரு ஆசிரியர். அப்போது இப்போ கல்வி அதிகாரியாக இருக்கிறவர் அந்த நாளில் மாணவராக ஒரு 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கார். அப்போது அந்த வகுப்பில் இருந்த ஒரு மாணவனோட வாட்சை, கை கடிகாரத்தை இவர் திருடிட்டார். அது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த மாணவன் என்ன பண்ணா, நேராக போய் இந்த ஆசிரியர்கிட்ட, ஐயா சார், ஐயா என்னோட வாட்ச் காணோம், யார் திருடிட்டாங்கன்னே தெரியல, தயவு செய்து நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஆசிரியர்கிட்ட கேட்குறான். உடனே அவரும், தம்பி உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டதும் அவனும், யார் எடுத்தாங்கன்னே தெரியலையா, ஆனால் வீட்டுக்கு நான் திரும்ப வாட்ச் இல்லாமல் போனேன்னா எங்கள் அப்பா அம்மா கிட்ட பதில் சொல்ல முடியாது ஐயா அப்படின்னு கேட்டதும், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறார், வகுப்பறைக்கு வந்து அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு கருப்பு துணியை கொடுத்து உங்கள் கண்ணை மூடிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் வரிசையில் நிறுத்துறார். நிறுத்தி ஒவ்வொரு மாணவனோட சட்டை பேண்ட் பாக்கெட்லையும் செக் பண்ணி பார்க்குறார். அப்போது இந்த பையனோட பாக்கெட்டில், பேண்ட் பாக்கெட்டில் வாட்ச் இருந்ததும் அதை எடுத்து நேராக அந்த எந்த மாணவனுக்கு இந்த வாட்ச் தொலைச்சானோ அவன்கிட்ட அதை கொடுத்துடுறார். ஆனால் இந்த பையன்தான் அந்த வாட்சை எடுத்தான் அப்படிங்கிறத அவர் யார்கிட்டையுமே சொல்லலை. இந்த சம்பவத்தை அந்த கல்வி அதிகாரி நினைவு கூர்ந்து, அன்னைக்கு நான் ஏதோ ஒரு தவறான எண்ணத்தால் ஒரு வாட்சை திருடிட்டேன், ஆனால் நீங்கள் என்னை காட்டி கொடுத்துருந்தீங்கன்னா நான் இப்படி இந்த நிலைமைக்கு வந்திருப்பேனான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் என்னை காட்டி கொடுக்காம அப்படியே விட்டீங்க. அன்னிலேருந்து எனக்கு அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி, இனிமே இதை மாதிரி ஒரு தவறை நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு நான் முடிவு செஞ்சேன். என்னோட கவனம் முழுதையும் நான் படிப்பின் மீது செலுத்தினேன். இன்னைக்கு கல்வி அதிகாரியா இருக்கேன் ஐயா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் ஐயா அப்படின்னு அந்த பெரியவரை பார்த்து சொன்னதும் அந்த பெரியவருக்கும் அந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அப்படியே கண்ணு முன்னாடி அது ஓடுறது. உடனே அந்த கல்வி அதிகாரி இந்த பெரியவர்கிட்ட கேட்குறார், ஐயா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அன்னைக்கு கேட்க எனக்கு தைரியம் இல்லை, இன்னைக்கு கேட்குறேன், ஏன் என்ன நீங்கள் காட்டி கொடுக்கல? நான் தான் அந்த திருடன் எல்லார் முன்னாடியும் நீங்கள் சொல்லியிருக்கலாமே, ஏன் அப்படி நீங்கள் செய்யலை அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அந்த பெரியவர் சொல்றார், ஏன்னா நான் ஒரு கருப்பு துணியை கொடுத்து உங்க கண்ணெல்லாம் மட்டும் கட்டி கொள்ள சொல்லலப்பா, என் கண்ணையும் சேர்த்து கட்டிக்கிட்டேன். ஏன்னா நீ தான் தவறு செஞ்ச அப்படிங்கிறத பார்த்துருந்தேன்னா நீ கெட்டவன், நீ தவறு தான் செய்த அப்படின்னு உன்னை பார்க்கறச்செல்லாம் அந்த எண்ணம் எனக்கு தோணிடணும் அப்படிங்கிறதுக்காக யார் எடுத்ததுங்கிறதே நமக்கு தெரிய வேணாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றார். இதை பார்த்ததும் அந்த பள்ளி முதல்வர் ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த பெரியவரோட மதிப்பு தெரியறது, எவ்வளவு உயர்ந்த மனிதர் இவர் அப்படிங்கிறத அவங்க எல்லாரும் உணர்றாங்க. இந்த கதையை பார்க்கும்போது இந்த நாள்ல சமயத்துல அந்த பள்ளி பருவத்துல ஒரு மாணவன் அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிறச்ச, இல்லை ஏதாவது ஒரு தவறு செஞ்சானா இவன் தவறு செய்யும் மாணவன், இவன் எப்பயுமே வாய் பேசுற மாணவன் அப்படின்னு அவனை சமயத்துல முத்திர குத்தப்படுறது இல்லையா பள்ளிகள்ல. அப்படி இல்லாம ஒரு ஆசிரியர் அந்த தவறை மட்டும் திருத்தி அந்த மாணவனை தவறானவன் அப்படின்னு முத்திரை குத்தாம அவனோட தவறை மட்டும் திருத்துறச்ச தவறான பாதையில் போக வேண்டிய ஒரு மாணவன் கூட வாழ்க்கையில திருந்தி ஒரு கல்வி அதிகாரியா உயர்ற அளவு மாற முடியும் அப்படின்னா அந்த ஆசிரியரோட பணி எப்பேற்பட்ட உயர்ந்த பணி. எப்படி ஒரு பாறாங்கல்லை எடுத்து சிற்பி என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத போர்ஷன்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணுவார். பண்ணினா அந்த பாறாங்கல்லே ஒரு அழகான சிலையா உரு மாறுறது இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் அவன்கிட்ட இருக்கிற தேவையில்லாத குணங்கள், தீய குணங்களை மட்டும் ஆசிரியர் விலக்கிக்கிட்டே வர்றச்ச அந்த கல் மாதிரி இருக்கிற அந்த மாணவன் கூட ஒரு சிலையாக ஜொலிக்கிறான். அப்பேற்பட்ட உயர்ந்த பணி அந்த ஆசிரியர் பணி. அதனால தான் மாணவர்களை செதுக்கும் சிற்பி ஆசிரியர்.